ஹாய்ங்க, நான் தான் அமராவதி, semmozhi sareesல இருந்து. இன்னைக்கு என்ன சாரீஸ் பார்க்க போறோம்னா, இதுக்கு முன்னாடி ஷார்ட்ஸ்லேயே போட்டிருக்கேன். வள்ளிக்கட்டம் சாரீஸ் வந்து நான் வேர் பண்ண மாதிரி ஒரு வீடியோ உங்களுக்கு போஸ்ட் பண்ணியிருப்போம், நீங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க. இப்போ அந்த சாரியோட கலர்ஸ் தான் ஷோ பண்ண போகிறேன். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தோ இல்லைன்னா குரூப்பில் ஜாயின் பண்ணி நீங்கள் ஆர்டர் போட்டுக்கலாம், சரிங்களா? இதை ஃபர்ஸ்ட் ஒன் சாரீ. இது பார்த்தீங்கன்னா நல்லா பிங்க் கலருங்க, டார்க் பிங்க் கலர். ஒவ்வொரு சாரிலையுமே மல்டிபிள் இருக்குது. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். இதோட விலை பார்த்தீங்கன்னா 899 ஃப்ரீ, 899ங்க, ஃப்ரீ ஷிப்பிங். தமிழ்நாட்டுக்குள்ளே எங்கே இருந்தீங்கனாலும் ஷிப்பிங் ஃப்ரீ. இந்த சாரீ நீங்கள் ஆன்லைனில் பை பண்ணீங்கன்னா 1250 ரூபாய்க்கு தான் வாங்கணும். அந்த மாதிரி தான் இருக்கும். சுங்குடி சாரீங்க, 100 கவுண்ட் சாரீ. ப்ளீட்ஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா 7-8 வருதுங்க. 7 ப்ளீட்ஸ் தான் குறையில்லாமல் வருது. அந்த சாரீ தான் நான் வேர் பண்ணியிருக்கேன். கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் அண்ட் சாரீ வந்து மொத்தத்துக்குமே பிளைனாக தான் இருக்கும். முந்தி பார்ட்லாம் எதுவுமே இருக்காது. பல்லுன்னு ஒரு கலரே இல்லை, எல்லாமே மேக்ஸிமம் ரன்னிங்கில் தான் இருக்கும். ஜரி லைன் இருக்கும் உங்களுக்கு ப்ளவுஸில். ஜரி லைன் ப்ளவுஸ்லேயும் வந்துடும். முந்திலையும் பார்த்தீங்கன்னா பல்லு பார்ட்லேயுமே ஜரி லைன் வந்துடும். அவ்வளோதான் டிசைன் இருக்கும். பூராமே சாரீ பார்த்தீங்கன்னா இதே மாதிரி தான் இருக்கும். ரன்னிங்ல இதே மாதிரி இருக்கும். சாரியில் மல்டிபிள்ஸ் வேணுனாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நல்ல பிங்க் கலருங்க. பிங்க் கலருக்கு வந்து ராமா கிரீன் வித் பிங்க். 899 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்க, சரிங்களா? அடுத்த கலர் பார்த்தீங்கன்னா நல்ல காப்பி கலர், நல்ல காப்பி கலர். இதோட பிளவுஸ் பார்த்தீங்கன்னா சாண்டில் கலர்ல வந்துடும். இதோட பிளவுஸ் வந்து சாண்டில் கலர்ல வந்துடும். இதுலேயும் மல்டிபிள்ஸ் வேணுனாலும் எடுத்துக்கலாம். கீழே டிஸ்கிரிப்ஷன்ல பார்த்தீங்கன்னா எங்களோட குரூப் லிங்க் கொடுத்துருக்கோங்க. வேணுங்கிறவங்க குரூப்ல ஜாயின் பண்ணிட்டு குரூப்ல ஃபோட்டோஸ் ரெகுலராக அப்டேட் பண்ணுவோம். நீங்கள் அதில் வேணுங்கிறத கூட நீங்கள் ஃபோட்டோ ஃபார்வேர்ட் பண்ணி நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அடுத்த கலர் பார்த்தீங்கன்னா ராமா கிரீனுங்க. அடுத்த கலர் பார்த்தீங்கன்னா ராமா கிரீன். இது டபுள் சைட் பார்டரு, நல்லா பார்த்துக்கோங்க. டபுள் சைடு தான் பார்டர் வரும், சிங்கிள் சைட் பார்டர் கிடையாது, double side border. Rama green with pink colour blouse. Multiples வேணுங்கிறவங்க சொல்லுங்க. யூனிஃபார்ம் ஆர்டர் வேணுங்கிறவங்க 1 வீக் டைம் கொடுத்தீங்கன்னா நாங்கள் ரெடி பண்ணி கொடுத்துருவோம். ராமா கிரீன் வித் பிங்க்குங்க. 899 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங். தமிழ்நாட்டுக்குள்ளே எங்கே இருந்தீங்கனாலும் ஃப்ரீ ஷிப்பிங். எங்கள் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த கலர் பார்த்தீங்கன்னா ஆஷ் கலருங்க. நல்ல ஆஷ் கலரு, நல்லா ஆஷ் கலர். அதுக்கு ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா பேபி பிங்க் கலருங்க. ஆஷ்க்கு வந்து பேபி பிங்க் கலர்.
டபுள் சைட் பார்டருங்க. சின்ன கட்டம் போட்டிருப்பாங்க. கொஞ்சம் சாரி நெருக்கமாக காமிப்பா. குட்டி குட்டியாக கட்டம், சரி கட்டம் போட்டுருவாங்க. குட்டி குட்டியாக இருக்கும், ரொம்ப பெருசாக இருக்காது, சின்னதாக தான் இருக்கும். பிளைன் சாரி கிடையாது. கோல்டன் கலரில் ஜரி லைன் போட்டிருக்கும். Ash with pink colour. அடுத்த கலர் பார்த்தீங்கன்னா நல்ல வெந்தய கலருங்க. நல்ல வெந்தய கலர். வெந்தய கலர் பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய செக்குடு கட்டம் போட்டு அன்னப்பச்சி பார்டரோட பிங்க் கலரில் ப்ளவுஸ். கோல்டன் கலர்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா வெந்தய கலராக வச்சுக்கலாம். இதுவுமே மல்டிபிள்ஸ் இருக்குது, வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். 899 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங். தமிழ்நாட்டுக்குள்ளே எங்கே இருந்தீங்கனாலும் ஷிப்பிங் ஃப்ரீங்க. நீங்கள் மற்ற ஆன்லைனில் வர சாரீஸ் இந்த சாரியை கம்பேர் பண்ணி பார்த்து கூட அந்த சாரீ பை பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா நான் கட்டியிருக்க அதே சாரீ தான். இந்த சாரீ தான் நான் வேர் பண்ணியிருக்கேன். நல்லா baby pink colour blouse, Pepsi blue colour, same saree. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியுற வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா இந்த சாரியோட கலர்ஸ் அனுப்பிடுவாங்க. நீங்கள் ஆர்டர் போடுறதுக்கு இன்னும் ஈஸியாக இருக்கும். அடுத்த கலர் பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்டாக அப்படியே பேபி பிங்க் கலருங்க. பேபி பிங்க் கலருக்கு Pepsi blue colour blouse. Screenshot எடுத்துக்கலாம். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு புக் பண்ணிக்கலாம். சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களா, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. சரிங்களா? 899 ரூபாங்க ஃப்ரீ ஷிப்பிங். தமிழ்நாட்டுக்குள்ளே எங்கே இருந்தீங்கனாலும் அனுப்புகிற செலவு முற்றிலும் ஃப்ரீ. கீழே டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்கன்னா எங்களோட குரூப் லிங்க் கொடுத்துருக்கோம், வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கோம். லிங்க்ல ஜாயின் பண்ணிக்கலாம். வேணுங்கிறவங்க குரூப்பில் ஜாயின் பண்ணிங்கன்னா எங்கள்கிட்ட இருக்கிற கலெக்ஷன்ஸ் வந்து உங்களுக்கு அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்போம். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். அதில் இருக்க ஃபோட்டோஸ் ஃபார்வர்ட் பண்ணியும் புக் பண்ணிக்கலாம். தயவு செய்து டைம் பாஸ் என்கொயரி மட்டும் பண்ணாதீங்க. வேணுங்கிறவங்க மட்டும் என்கொயரி போட்டு சாரீ கேளுங்க. ப்ரைஸ் கேட்டுகிட்டே இருக்கீங்க, சாரீ ஃபோட்டோ கேட்குறீங்க, எல்லாம் அனுப்புகிறோம். யூனிஃபார்ம் சாரீஸ் கேட்குறீங்க, எல்லாமே திருப்பி நாங்களும் என்கொயரி பண்ணி அனுப்புகிறோம். ஆனால் யாருமே நிறைய பேர் அதுக்கான ரெஸ்பான்ஸ்லாம் வேணும் வேணான்னு கூட ஆன்சர் பண்ணுறதில்ல. தயவு செய்து டைம் பாஸ் என்கொயரி மட்டும் பண்ணாதீங்க. சாரீ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சரிங்களா? பாய்ங்க.